என்ன படிக்கிறோமோ அதை ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கீங்க இந்த ஊரில். ஸோ வண்ண மீன் வளர்ப்புன்றது நம்ம நம்ம படிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அங்கம். இது மூலயமா எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது, இதுக்கு பின்னாடி ரொம்ப பல கோடி ரூபா மார்க்கெட் இருக்குது. ஸோ அப்போ இந்த படிப்பை நீங்கள் தாராளமாக சேர்ந்து படிக்க உங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பசங்க, பொண்ணுங்க, மாணவ உணவு உற்பத்தியில் முக்கியமான ஒரு துறை மீன்வளத்துறை. ஸோ கா வேளாண்மை, கால்நடைக்கு அப்புறம் மீன் வளம் அப்படின்றது முக்கியமான ஒரு துறை. ஏன்னா உணவு உற்பத்தி. ஸோ மனுஷனுக்கு மனிதனுக்கு பசி இருக்க வரைக்கும் உணவோட தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ உணவோட தேவைன்றது நம்ம மனுஷன் என்னைக்கெல்லாம் யார் கடைசியோட மனு மனிதனோட பசி இருக்க வரைக்கும் உணவோட தேவை இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்போ உணவு உற்பத்தியில் அது முக்கியமான ஒரு துறை. மீன்வள பல்வேறு விஞ்ஞானி பதவிகள் இருக்குது. ஸோ நம்ம காலேஜில் படித்து முடிச்சு போகிற பசங்க பல்வேறு ஆராய்ச்சி ப பதவிகள் இருக்காங்க, சயின்டிஸ்டாகவும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மீன் மீன் வளம் சார்ந்த ஒரு ஊர்லேருந்து வரவங்க ஒரு விஞ்ஞானியாகவோ ஒரு ஆராய்ச்சியாளராகவோ கண்டிப்பாக இந்த இந்த மீன் வளர்ப்பு தொழில்நுட்பம் பெருகும். ஸோ the இதன் இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் இந்த ஊர் மக்கள்கிட்ட வச்சுக்கிற விண்ணப்பம் என்னென்னா, ஸோ நம்ம உங்கள் ஊரில் படிக்கிற ஸ்கூல் முடிக்கிற பல்கலைக்கழகத்தில் சேர்க்க முனைப்படுங்க. இந்த கல்வியில் இந்த கல்வியை நீங்களும் கற்றுக்கணும். ஸோ நான் இங்கே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வெவ்வேறு மான மாவட்டங்கள்லேருந்து வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்து படிக்கிறாங்க. ஸோ நம்ம ஊர் பக்கத்துலேயே.